நிலக்கிழார்கள் சுரண்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு வன்முறையில் ஈடுபடணும்னா அது அடியாட்கள் அனுப்பி கூட செய்வாங்க. ஏன்னா 2 கார்லாம் வச்சுருக்கிறாங்க, அவங்க ஏன் போயிட்டு அவங்களே செய்ய போகிறாங்க? அவங்கள முதல்ல வந்து கைது பண்ணி உள்ளே வச்சாங்க 2 பேரை, கோபாலகிருஷ்ண நாயுடும் பாலு நாயுடு. அப்புறம் உச்சநீதிமன்றத்தில் இறுதியாக வழக்கு வரும்போது நீதிபதிகள் நான் அந்த தீர்ப்பே வச்சுருக்கிறேன், என்ன சொன்னாங்கங்கிறது ரொம்ப அலட்சியமாக அவங்கள விடுதலை செய்கிறாங்க. நீதிமன்றம் அநீதிமன்றமாக செயல்பட்டுச்சு. வெண்மணி நிகழ்ச்சியில் அண்ணா அதிர்ச்சி அடைந்தார். இதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறேன். அப்போ பி. ராமமூர்த்தி சொன்னார், ஒரு குற்றம் பளிச்சுன்னு நடந்திருக்கு, குற்றவாளி யாருன்னு தெரியுது, கைது பண்ணி வழக்கு போடுவீங்களா, இதுல எதுக்கு நீதி விசாரணைன்னு கேட்டார். தமிழ்நாடு முழுவதற்கும் ஒரு கூலி சட்டம், தஞ்சையில ஒரு பாதியான கீழத்தஞ்சைக்கு மட்டும் தனியா ஒரு கூலி சட்டம். நீங்க ஒரு கிசான் போலீஸை அனுப்புறீங்க நிலக்கிழார்களை பாதுகாப்பதற்கு, விவசாயத்தை பாதுகாக்கிறது, விவசாய தொழிலாளர்களை அச்சுறுத்துவதற்கு. அவங்க போய் எங்க தங்குவான்? யார் அவனுக்கு சோறு போடுவான்? நிலக்கிழார் வீட்டில் தான் தங்குவான், சேரியில் போய் தங்குவான்.
நிலக்கிழார் பண்ணையார் வீட்டில் தான் போய் சாப்பிடும்.
காவல்துறை வன்முறை நேரிடாத போது தலையிடக்கூடாது என்ற ஒரு கொள்கையே திமுக ஆட்சிக்கு அன்னைக்கும் இல்லை இன்னைக்கும் இல்லையே. keezhvenmani குறித்து பெரியாரின் புரிதல் பிழையாக இருந்தது. இதை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. எனக்கு அதிரடிக்க சொன்னாங்க, நான் தூக்கி அடித்தேன் பக்கத்தால் முதுகுல. ஐயோ போதும் தோழரே, நீங்கள் இனி அடிக்க வேணான்ட்டாங்க. அந்த மாதிரி நடக்கும். எப்படி ஏன் நீங்கள் இப்படி பேசலாம், நாங்கள் என்ன காலித்தனம் பண்ணோம், அவங்க தானே காலித்தனம் பண்ணுறாங்க, நீ சொல்கிறபடி கேட்டுக்கிட்டு இருந்தால் இரு, இல்லைன்னா வெளியே போ அப்படின்ட்டு அவங்கெல்லாம் வெளியேறிட்டாங்க. வெளியேறி போய் தான் அந்த சிவப்பு சங்கத்தை வலுப்படுத்தினாங்க. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் நடத்துகிற போராட்டங்களில் அது போலீஸ் அடக்குமுறையில் வந்தால் கூட சரி, கலகம் வருது வன்முறை வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கான பொறுப்பு இவங்க மேலே போட்டுறது. இந்த பார்வையோடு தான் periyar வந்து அந்த மாதிரி பேசினார், நிலைப்பாடு எடுத்தார். மக்கள் விழிப்போடு இருக்கணும், ஒன்றுபட்டு போராடணும், அவரவர் நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு மட்டுமல்ல தமிழ் நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு போராடணும்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது நையப்புடை நிகழ்ச்சி. நான் உங்கள் சங்கீத்குகன். நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய திரு Thozhar Thiyagu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா
keezhvenmani வழக்கில் நிலச்சுவாந்தார்கள் அத்தனை பேரும் வந்து விடுதலை செய்யப்பட்டாங்க. ஸோ இது உங்களுக்கே தெரியும். உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வந்து அளித்தது. இதை வந்து எப்படி பார்க்குறீங்க ஃபஸ்ட்டு?
இதாங்க, நீதிமன்றத்தில் வந்து அவங்க வந்து முதல் கட்டம் தண்டனை கொடுக்குறாங்க, 10 ஆண்டு கொடுக்குறாங்க. 44 பேர் கொளுத்தப்பட்ட நிகழ்ச்சியில். அந்த இருக்கூர் பக்கிரி கொலை வழக்கில் நிறைய பேருக்கு பல தண்டனைகள், 2 பேருக்கு மட்டும் ஆயுள் தண்டனை, கோபாலுக்கும் ராமையாவுக்கும். ஹைகோர்ட்டுக்கு போகுது. ஹைகோர்ட்டில் என்ன பண்ணுறாங்க, நான் இதை பற்றி ஏற்கனவே நான் எழுதியிருக்கேன், சந்துரு எழுதின கட்டுரையெல்லாம் கூட இருக்கு நம்மகிட்ட.
இந்த நிலக்கிழார்கள் சுரண்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு வன்முறையில் ஈடுபடணும்னா அது அடியாட்கள் அனுப்பி கூட செய்வாங்க. ஏன்னா 2 கார்லாம் வச்சுருக்கிறாங்க, அவங்க ஏன் போயிட்டு அவங்களே செய்ய போகிறாங்க? எனவே நிலக்கிழார்களே போய் நின்று தீ வச்சு கொளுத்துனாங்க குடிசையை, வெட்டினாங்க, சுட்டாங்க, குத்துனாங்கிறத நம்புவது கடினமாக இருக்குது நீதிபதிகளுக்கு. எனவே அவங்கள விடுதலை பண்ணுறாங்க. அதாவது ஆள் வச்சு வெட்டினா குற்றம் இல்லையா பண்ண, அந்த நிகழ்ச்சி நேரடியாக வந்து நின்று செய்யலாம், செய்ய மாட்டான்லாம் ஒன்றும் கிடையாது. எத்தனையோ இடத்துல செஞ்சுருக்காங்க. இந்தியா பூரா இது போன்ற எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு, தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கு. இதை காரணமாக வச்சு விடுதலை பண்ணுறாங்க. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போணுச்சு. அலட்சியமாக தூக்கி போட்டாங்க அவங்க. அவங்கள முதல்ல வந்து கைது பண்ணி உள்ளே வச்சாங்க 2 பேரை, கோபாலகிருஷ்ண நாயுடு, பாலு நாயுடு. அப்புறம் உச்சநீதிமன்றத்தில் இறுதியாக வழக்கு வரும்போது நீதிபதிகள் நான் அந்த தீர்ப்பே வச்சுருக்கிறேன் என்ன சொன்னாங்கங்கிறது, ரொம்ப அலட்சியமாக அவங்கள விடுதலை செய்கிறாங்க. இந்த 2 பேருக்கும் தண்டனை கழிச்சிட்டிங்க இவ்வளோ காலங்கிறதுனால அவங்கள விட்டுறாங்க, விடுதலை பண்ணுறாங்க. நீதிமன்றம் அநீதிமன்றமாக செயல்பட்டுச்சு. நிலக்கிழார்களின் கையாட்களாக இந்த நீதிபதிகள் செயல்பட்டாங்க உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில். அதான் உண்மை.
கீழ்வெண்மணியில் நடந்த இந்த படுகொலை சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதற்காக அப்போதைய முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்கள் வந்து கணபதியா பிள்ளை கமிஷனை வந்து போட்டார். ஸோ அந்த கமிஷன் வந்து என்ன மாதிரியான அறிக்கையை வந்து கடைசியாக வெளியிட்டது, அதை கொஞ்சம் மக்களுக்கு சொல்லு.
இல்லை, கணபதியா பிள்ளை ஆணையம் இதுக்கு போட்டதில்லை. கணபதியா பிள்ளை ஆணையம் கூலியை நிர்ணயிக்கிறதுக்காக போடப்பட்டுச்சு, Venmani சம்பவத்துக்காக அல்ல.
இது not only Venmani சம்பவத்துக்கு
வெண்மணி சம்பவத்துக்காக அல்ல. வெண்மணி நிகழ்ச்சியில் அண்ணா அதிர்ச்சி அடைந்தார். இதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறேன்னார். அப்போ பி ராமமூர்த்தி சொன்னார், ஒரு குற்றம் பளிச்சுன்னு நடந்திருக்கு, குற்றவாளி யாருன்னு தெரியுது, கைது பண்ணி வழக்கு போடுவீங்களா, இதில் எதுக்கு நீதி விசாரணைன்னு கேட்டார். கைது பண்ணுங்க, வழக்கு போடுங்க, தீவிரமாக நடத்துங்க, அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. நீதி விசாரணை கமிஷன்னா நமக்கு தெரியாத விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நீதி விசாரணை கமிஷன். எனவே அந்த நீதி விசாரணை கமிஷன் என்பது கூலி உயர்வு பற்றியது. அவங்க ஒரு குறைந்தபட்ச கூலி இவ்வளவுன்னு சொல்லி ஒரு பரிந்துரை பண்ணாங்க. இந்த போராட்டத்தினுடைய பலன் என்னன்னா, தமிழ்நாடு முழுவதற்கும் ஒரு கூலி சட்டம், தஞ்சையில் ஒரு பாதியான கீழத்தஞ்சைக்கு மட்டும் தனியாக ஒரு கூலி சட்டம். மக்கள் போராட்டத்தினுடைய பலன் அது. அப்படி தான் அந்த முடிவானிச்சு. இப்போ அதில் வந்து கட்சி சார்பில், மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் எல்லாம் அதில் போய் அறிக்கை கொடுத்தாங்க, பண்ணாங்க.
திமுகவில் ஒரு சிலர் வந்து விவசாய தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நிலை எடுத்தாங்க. மன்னை நாராயணசாமி உதாரணமாக பேச்சுவார்த்தையில் பூரா விவசாய தொழிலாளர்கள் கூலி உயர்வுக்காக அவர் போராடினார். இந்த மாதிரி சில பேர் இருந்தாங்க.
தொழிலாளர் பக்கம் நின்னாங்க.
ஆமாம். ஆனால் அரசை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு எச்சரிக்கைகள் இருந்தும் இந்த குற்றத்தை தடுக்க தவறியது. இந்த கொடுமையில் போலீஸும் பங்கேற்றது தெரிந்த பிறகு அவங்க செஞ்சது ஒரே ஒரு காரியம்தான். போலீஸ் வேன் நீல கலராக இருக்கிறதுக்கு பதில் வெள்ளை கலராக மாற்றினாங்க. ஆமாம்
இந்த சம்பவங்களுக்கு பிறகு
ஆமாம், நீல கலர் வேனுக்கு கெட்ட பேர் வந்து வெள்ளை கலர் வேனாக மாற்றினாங்க.
நீங்கள் சொல்கிறது அதிர்ச்சியாக இருக்கு. ஓகே.
இந்த கிசான் போலீஸ்னு ஒன்று வச்சுருந்தாங்க பாருங்கள். கிசான் போலீஸ்னால் இந்த போலீஸே விவசாயி ஆயிடுச்சா என்ன? இல்லை, கிசான்களை ஒடுக்குவதற்கான போலீஸு. அந்த போலீஸ் படையை கலைக்கலை, அதை மேலும் வலுப்படுத்தினாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு காவல் நிலையம் இல்லாத ஊர்களில் நீங்கள் ஒரு கிசான் போலீஸை அனுப்புறீங்க, நிலக்கிழார்களை பாதுகாப்பதற்கு, விவசாயத்தை பாதுகாக்கிறது, விவசாய தொழிலாளர்களை அச்சுறுத்துவதற்கு. அவன் அங்கே போய் எங்கே தங்குவான்? யார் அவனுக்கு சோறு போடுவான்? நிலக்கிழார் வீட்டில் தான் தங்குவான்.
நிலக்கிழார் பண்ணையார் வீட்டில் தான் போய் சாப்பிடணும்.
அவன் சேரியில் போய் தங்குவான். அவன் தான் இவனுக்கு விருந்து வைப்பான். அப்போ இயல்பாகவே அவன் யாருக்கு வேலை செய்வான்? ஏன் இந்த போலீஸை கலைக்கலை? காவல்துறை வன்முறை நேரிடாத போது தலையிடக்கூடாது என்ற ஒரு கொள்கையே திமுக ஆட்சிக்கு அன்னைக்கும் இல்லை இன்னைக்கும் இல்லையே. தொழிலாளர் போராட்டங்களை ஒடுக்குவதற்காக அல்ல காவல்துறை என்று ஒரு நிலையெடுத்து அறிவிக்க சொல்லுங்க. செய்யலையே. இன்னைக்கு வரைக்கும் ஒரு போலீஸ் கொள்கைன்னு ஒன்று இருக்குது அரசுக்கு, மாநில அரசுக்கு? இல்லையே. நீங்கள் 57 EMS Namboodiripad தலைமையில் கேரளாவில் அரசாங்கம் வரும்போது அவங்க ஒரு போலீஸ் கொள்கைன்னு அறிவித்தாங்க. இடுக்கி போராட்டத்தில் தலையிடுறதுக்கு போலீஸ் அனுப்பணும்னு கேட்டபோது அனுப்ப முடியாதுன்னு சொன்னாங்க. பின்னால் மேற்கு வங்கத்தில் இடதுசாரி அரசாங்கங்கள் அதே போல் அறிவித்தாங்க. தமிழ்நாட்டில் என்றைக்குமே ஒரு போலீஸ் கொள்கையே இருந்தது இல்லையே. இதான் எங்கள் போலீஸ் கொள்கைன்னு அறிவித்தா தானே இருக்கும். அதனால் என்னாச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் என்ன வேலையை செஞ்சிச்சோ அதுதான் இந்த போலீஸும் செஞ்சிச்சு. அப்போ போலீஸ் துறைக்கு காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கிற அண்ணா அவர்கள் இதற்கு பொறுப்பாக பொறுப்பு. அண்ணா வந்து ஆள் அனுப்பி கொளுத்திட்டாருனோ, அண்ணா அனுப்பி 44 பேரை கொளுத்திட்டாருன்னா அப்படிலாம் நான் சொல்லலை, அப்படி சொல்லக்கூடாது. அது அவருக்கும் வேதனை அளித்திருக்கும், அதில் உள்ள சந்தேகமே இல்லை. ஆனால் மாநில அரசினுடைய முதல்வர் என்ற முறையில் இதற்கு அவர் அறப்பொறுப்பு ஏற்கணும். மாநில அரசு முதல்வர் என்ற முறையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றதற்கு பிறகு மீண்டும் இப்படி ஒன்று நிகழாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை அவர் மேற்கொள்ளணும்.
இதை மீளாய்வு பண்ணி இந்த போலீஸ் கொள்கையெல்லாம் மாற்றி அமைக்கணும். அப்படி எதுவுமே நடக்கலையே. ஒரு சட்டசபையில் வந்து இரவிலே நக்சலைட்டுகள், பகலிலே மார்க்சிஸ்டுகள்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஏன் அந்த நாகை தாலுக்காவில் மீனாட்சி சுந்தரம், மா மீனாட்சி சுந்தரம், ஏஜி கஸ்தூரிரங்கன் போன்ற தலைவர்கள் மிக தீவிரமாக செயல்படுறாங்க, அவங்க கட்சி தலைமை சொல்கிறதையே அவங்க கேட்கறதில்ல என்றெல்லாம் இவர் பேசிகிட்டு இருந்தார். அதனால் அது எப்படி இருந்தாலும் வந்து அவங்க அதுக்கு பொறுப்பேற்றாங்க.
கீழ்வெண்மணியில் 44 பேர் வந்து எரித்து கொல்லப்பட்ட போது ஏன் periyar அவர்கள் வந்து தாமதமாக அறிக்கை வெளியிட்டார் அப்படிங்கிற ரீதியில் அப்போது ஒரு பேசுபொருளாக இருந்ததை வரலாற்று ரீதியாக படிக்கிறோம். என்ன நடந்தது? ஏன் பெரியாருடைய அறிக்கை வந்து தாமதமாக வந்தது?
அவர் மருத்துவமனையில் இருந்தாருங்கிறது விளக்கங்கள் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு கூட்டத்தில் போயெல்லாம் பேசுகிறார். ஆனால் keezhvenmani குறித்து பெரியாரின் புரிதல் பிழையாக இருந்தது. இதை சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. அப்போ தான் அவர் வந்து ஒன்று, இது நடந்த பிறகு உற்பத்தியாளர் சங்கத்தை தடை பண்ணணும்னு கேட்கறதுக்கு பதிலாக கம்யூனிஸ்ட் கட்சியை தடை பண்ணணும்னு பேசினார். ஏன்? ஒரு காரணம், இந்த போராட்டங்களுக்கு தலைமை வகித்த மார்க்சிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த செயல் வீரர்கள் இவர் கீழே ஒரு காலத்தில் இருந்து செயல்பட்டவர்கள். பொதுவாக அவருக்கு வந்து இந்த கூலி போராட்டங்களில் நம்பிக்கை கிடையாது. நீ கூலியை உயர்த்துனா திரும்ப அவன் விலையை உயர்த்துவான், இதனால் என்ன பயன் இருக்கு, இதில் ஏன் நேரத்தை செலவிடணும், இதுக்கு பதிலாக பார்ப்பன ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, இந்த போராட்டங்களில் கவனம் செலுத்தணும் என்ற கருத்துள்ளவர். ஆனால் அந்த பகுதியினுடைய நடைமுறை மெய்ப்பாடு எப்படி இருந்துச்சுன்னா, கூலி வீரருக்கு போராடி தான் ஆகணும். போராடலைன்னா இந்த வாழ்க்கை இப்போ உதாரணமாக விழுந்த கூலின்னு ஒரு முறை வருது. அற்ற கூலிக்கு, அற்ற கூலின்னா அன்றாடம் கொடுக்கறது. விழுந்த கூலின்னா நீங்கள் ஒரு களம் அறுத்து கொண்டு வந்து காட்டினீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு படி கொடுக்கறது. அந்த களத்துக்குள்ளேருந்து எடுக்கிறதா, களத்துக்குள்ளேருந்து ஒரு படியாக, இதுக்கெல்லாம் போராட்டம். ஆமாம், இந்த மாதிரியான பல போராட்டங்கள் நடக்குது.
அந்த படிங்கிறது எவ்வளோ பெருசு தான் இருக்கும்? நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப சின்னதாக வச்சுருப்பாங்க போல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து அதில் முழுசாக முட்டு போடுறது இருக்குது, மட்டம் தட்டி போடுறதெல்லாம் இருக்குது. ஒரு மரக்கால் கணக்கு, மரக்காலுக்கு 8 படியும் உண்டு, 4 படியும் உண்டு. இது 4 படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான நிறைய சிக்கல்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா விவசாய கூலிகள் வந்து அந்த நெல்லுப்படியை வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைச்சாலே அதுவே அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருந்திருக்கு.
ஆமாம், அவங்களுக்கு வந்து இந்த விழுந்த கூலியில் என்ன வசதி கிடச்சிதுன்னா, 6 மணி 5 மணிக்கே வேலைக்கு புறப்பட்டு போய் நிறைய அறுத்து குழு குழுவாக போய் அதை கொண்டு வந்து கதிரடித்து, களத்து மேட்டில் கதிரடித்து அந்த நெல்லை எடுத்து வச்சுக்கிட்டு தான் அப்புறம் தான் அவங்க வருவாங்க நிழற்கிடார், அல்லது அவங்களுடைய ஆள் வருவாங்க, வந்து அதை பிரித்து எடுத்துக்கிட்டு இவங்க பங்கு எடுத்துக்கிட்டு அந்த பங்கை ஒதுக்கிட்டு போயிடுவாங்க.
இதில் என்ன அவங்களுக்கு, இப்போ நான்லாம் அந்த அறுவடை வேலை போய் செஞ்சுருக்கிறேன். அவங்க நிலக்கிழார்கள் நம்மளை வந்து பார்க்க முடியாது, நம்ம அறுக்கிறோமா இல்லையான்னு. இவங்க தான் நம்ம தோழர்கள் தான் கூட இருப்பாங்க. நம்ம கதிரடிக்க தெரியலன்னா அவங்க அடிப்பாங்க. என்னை கதிரடிக்க சொன்னாங்க, நான் தூக்கி அடித்தேன் பக்கத்தால் முதுகில். ஐயோ போதும் தோழரே, நீங்கள் இனி அடிக்க வேணான்ட்டாங்க. அந்த மாதிரி நடக்கும். அதனால் வந்து இவங்க விவசாயிகள் சுதந்திரமாக வேலை செஞ்சாங்க. நிறைய அறுத்து இந்த தலைவர்களே சிபிஎம் கட்சியில் சில தலைவர்கள், மாணிக்கம்னு இருந்தார், பையன் பாலுன்னு என்னோட வழக்கில் இருந்தவர் இங்கே தான் இருக்கார் அவரெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த விழுந்த கூலியை மக்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு பழக்குவதற்காக அவங்களே போய் அறுவடை செஞ்சு காட்டினாங்க. அற்ற கூலியை வந்து கிடைக்கிறத விட இது அதிகம் கிடைக்கும் என்பதற்காக செஞ்சு காட்டினாங்க. அற்ற கூலியில் நீங்கள் நிலக்கிழார் அவங்க காரிக்காரங்க நிற்பாங்க, கரையேறி போய் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது, மற்ற எத்தனையோ சிக்கல் இருக்கும். இது முழுக்க தொழிலாளர்கள் கட்டுப்பாடாக போயிடுது. முடிச்சுட்டு உனக்கு நெல் அளந்து கொடுக்கணும், அவ்வளோதானே. அதனால் அவங்க கூடுதலாக கூலி வாங்க முடிஞ்சிச்சு, அதிக வசதி கிடச்சிச்சு உங்களுக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வந்து போராடினாங்க, அதை திரட்டினாங்க. இப்போ இந்த சில நிழற்கிழார்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பெரியாரிடம் போய் புகார் பண்ணாங்க. எல்லாம் என்னையா இது வரைக்கும் உங்கள் ஆளாக இருந்தாங்க கருப்பு சட்டை போடி, இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா எங்களை ஆட்டி படைக்கிறாங்க, கொள்கிறாங்க அப்படின்னு. பொதுவாக அந்த வன்முறை போராட்டங்கள்ங்கிறது periyar ஏற்றுக்க மாட்டார். அது திட்டமிட்ட ஒரு ஒழுங்கோடு நடக்கும்னு நினைப்பார். அவர் என்ன சொல்கிறாரு, மேடையில், நாகப்பட்டினம் மேடையிலேயே, இந்த திராவிட விவசாய தொழிலாளர் சங்கம் எந்த பேர்லையாக இருந்தாலும் இந்த பகுதியில் நடைபெறக்கூடிய இந்த காலித்தனங்களுக்கு நான் பொறுப்பல்ல, நான் அந்த போராட்டங்களை ஆதரிக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். இவங்க போய் கேட்டாங்க, எப்படி ஏன் நீங்கள் இப்படி பேசலாம், நாங்கள் என்ன காலித்தனம் பண்ணோம், அவங்க தானே காலித்தனம் பண்ணுறாங்க, நீ சொல்கிறபடி கேட்டுக்கிட்டு இருந்தால் இரு, இல்லைன்னா வெளியே போ அப்படின்ட்டார். அவங்கெல்லாம் வெளியேறிட்டாங்க. வெளியேறி போய் தான் அந்த சிவப்பு சங்கத்தை வலுப்படுத்தினாங்க. அது ஒரு கோபம் அவருக்கு. இரண்டாவது, இந்த மாநில ஆட்சி ஒன்றை ஆதரித்தா முழு மூச்சாக போய் ஆதரிப்பார். அப்போ அண்ணா வருவதற்கு பெரிய எதிர்ப்பாக இருந்தது 67 தேர்தல் வரைக்கும் அவர் தான். திமுக 57 தேர்தலில் கலந்துக்கிட்டாங்க, 62 கலந்துக்கிட்டாங்க, 67 3 பொது தேர்தலையுமே காங்கிரஸுக்கு ஆதரவாக திமுகவுக்கு எதிராக மிக தீவிரமான பிரச்சாரம் மேற்கொண்டு periyar தான். ஆனால் ஆட்சி மாறின பிறகு அண்ணாவும் அமைச்சர்களும் திருச்சியில் போய், ஐயா இந்த ஆட்சி உங்களுக்கு சமர்ப்பணம்னு சொல்லி கொடுத்தாங்க. அவர் ரொம்ப மனமகிழ்ந்து இன்றைக்கி தான் உண்மையிலேயே திராவிட ஆட்சி மலர்ந்திருக்கு. அப்புறம் அவங்க செஞ்ச சில நடவடிக்கைகள், சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கினாங்க. அதெல்லாம் வந்து மகிழ்ந்து போய் இந்த ஆட்சிக்கு எதிராக எது நடந்தாலுமே அது அரசியலில் வந்து இந்த ஆட்சியை கவிழ்க்கிற முயற்சி, கலைக்கிற முயற்சின்னு ஒரு சந்தேகம் இருக்குது.
அப்போ இந்த திமுக மீது இருந்த அந்த திமுக ஆட்சி மீது இருந்த பிடிப்பும், இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் நடத்துகிற போராட்டங்களில் அது போலீஸ் அடக்குமுறையில் வந்தால் கூட சரி, கலகம் வருது, வன்முறை வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கான பொறுப்பு இவங்க மேலே போட்டுறது. இந்த பார்வையோடு தான் periyar வந்து அந்த மாதிரி பேசினார், நிலைப்பாடு எடுத்தார். கொச்சப்படுத்தி அவர் ஜாதி இது அதுக்காக எடுத்தார், அதெல்லாம் வந்து ரொம்ப மோசம், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதை கண்டிச்சிருக்கிறாங்க, கண்டித்து பேசியிருக்கிறாங்க. இந்த ஒரு உடனே ஒரு பேசுவதற்கு ஒரு அந்த நேரத்தையே ஒரு எதிர்வினையாக இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தடை பண்ணணும்னு சொன்னார் தவிர, அதுக்கு பிறகு எப்பயுமே கம்யூனிஸ்ட் கட்சியை தடை பண்ண சொல்லி ஒரு போராட்டம்னா எதுவுமே நடத்தலையே. அந்த ஒரு எதிர்வினை உடனே வர்றது அவ்வளோதான். ஒரு குழந்தை தப்புன்னா பட்டுன்னு அறிகிற மாதிரி வந்தது தானே தவிர அப்படி அவர்கிட்டேருந்து எதுவும் வரல. ஆனால் ஒரு தெளிவாக என்னென்னா, periyar keezhvenmani குறித்து எடுத்த நிலைப்பாடு தவறானது. அவர் ஒரு இடத்துல கண்டித்தார், இல்லை அதை வச்செல்லாம் இல்லை, அந்த நிலைப்பாடு மொத்தத்தில் தவறான. கூலி போராட்டம் கூடாதுங்கிறதும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் காரணங்கிறதும், இந்த போராட்டங்களை காலித்தனங்கிறதும் எல்லாமே தவறானது. அதை நான் வெளிப்படையாக இதுக்கு முந்தியும் பல முறை சொல்லியிருக்கிறேன்.
நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவம் உச்சநீதிமன்றம் முதற்கொண்டு நீதிமன்றங்களில் எடுபடாமல் போனது இது. அதே சமயம் ஸோ இந்த காரணங்களை ஒரு ஆய்வுக்கு எதுவும் உட்படுத்திருக்கீங்களா?
நிறையங்க. இப்போ நம்ம குறிப்பாக நம்ம முன்னாள் நீதியர் சந்துரு வந்து இதை பற்றி தீர்ப்புகளை ஆய்வு செய்து விரிவான ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். மன்னிப்பு கேட்கணும், நீதிமன்றம் மன்னிப்பு கேட்கணும் என்ற கோரிக்கையை கூட அவர் வைத்திருக்கிறார். நான் அதை எடுத்து எல்லாருக்கும் அனுப்பியிருக்கிறேன். மொழிபெயர்த்து நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் அவர் ஆங்கிலத்தில் எழுதின கட்டுரையை. அதுக்கெல்லாம் அசைய மாட்டாங்க. ஏன்னா நீதிமன்றங்கள் அவங்க கையில் தானே இருக்குது. இன்றைக்கி இந்திய உச்ச நீதிமன்றத்தில் எத்தனை பேர் தலித் நீதிபதி, எத்தனை பேர் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பு நீதிபதிகள். அதுக்கு ஒரு சாதி பார்வையும் அதற்கு ஒரு விதிவிலக்காக அந்த உயர் சாதியில் பிறந்தும் சமூக நீதி நிற்கக்கூடிய ஒரு சிலர் இருக்கலாம். ஆனால் தனிமரம் தோப்பாகாது. மொத்தத்தில் நீதிமன்றங்கள் என்பவை அந்த உச்ச நீதிமன்றத்தை உச்சிக்குடுமி நீதிமன்றம்னார், அப்படி தான் இருக்குது எல்லாமே. அதனால் அதுதான் காரணம். அதுக்கு நீதிமன்றங்கள் அவங்களுக்கு சார்பானவை தான், மக்கள் போராட்டங்களுக்கு சார்பானவை அல்ல.
keezhvenmani போன்று இது போன்ற சம்பவங்கள் வந்து வரும் காலங்களில் நடக்காமல் இருக்க இப்போ வந்து இயக்கங்கள் வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
மக்களிடையே இதை பற்றி ஒரு விழிப்பூட்டணும். அவங்க எப்பயுமே அதற்கு எதிராக அணியமாக இருக்கணும். இப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கணும். இது மக்கள் கையில் தான் இருக்குது. அரசுக்கு நம்ம கோரிக்கை வைக்கலாம் இந்த மாதிரியான சிறப்பு படைகள். இப்போ இன்றைக்கி என்ன நடக்குது இதில்?
சத்தீஸ்கரில் அந்த இப்பயும் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், பஸ்தார் இந்த பகுதிகளெல்லாம் நேரடியாக போலீஸ் போதாதுன்னு ஆயுதப்படைகளை இறக்கி பச்சை வேட்டை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களே, எதிராக தானே அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எல்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு வரும், நாளைக்கு இங்கேயும் வரும். ஏன்னா இப்போ இதோடு நிற்க போகிறதில்ல. விவசாயத்துக்கு தண்ணீர் வாங்கி கொடுக்க முடியல, தண்ணி உரிமை மறுக்கப்படுது. நாளைக்கு இந்த விவசாய நிலங்களையே அழித்து தொழிற்சாலைகளை அமைப்பதற்கு நில கையகப்படுத்தல் பண்ணலாம்ல. இப்போ திருவண்ணாமலையில் நடந்திருக்குல்ல, போராட்டத்தில் தலைமை தாங்கினவர் மேலே குண்டர் சட்டம் போடுறாங்களே,
அருள் ஆறுமுகம் மேலே
அவர் மேலே குண்டர் சட்டம் போட்டு உள்ளே தள்ளியிருக்காங்களே, எல்லாம் நடக்கலாம். இந்த பரந்தூரில் எவ்வளோ விவசாயிகளுடைய நிலத்தை பிடுங்கி தானே விமான நிலையம் அமைக்க போகிறேங்கிறாங்க.
1.5 வருஷமாக நடந்துட்டு இருக்கு போராட்டம்.
ஆமாம், அவங்க ஒன்றும் அரசு அதுக்கு செஞ்சு கொடுக்கலையே, கடந்த காலத்தில் பேசின பேச்சோடு தொடர்பு இல்லையே. அதனால் ஒரே வழி, மக்கள் விழிப்போடு இருக்கணும், ஒன்றுபட்டு போராடணும். அவரவர் நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு மட்டுமல்ல, தமிழ் நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு போராடணும். நான் ஒரு முறை நம்ம இந்த முல்லைப்பெரியார் உரிமைக்காக தொடக்க காலத்தில் கொஞ்சம் இளைஞர்களை திரட்டிக்கிட்டு போய் அந்த பகுதியில் நடைப்பயணம்லாம் போய் போராட்டங்கள் நடத்தினோம். அப்போ உசிலம்பட்டியில் கேட்டாங்க, இங்கே உங்களுக்கு நிலம் இருக்கான்னு கேட்டாங்க. எங்களுக்கு நிலம் இருக்குது, நாங்கள் போராடணும். உங்களுக்கு நிலம் இருக்கான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்கள் நிலம் ஊருக்குள்ளே இருக்குது, உங்கள் ஊர் எங்கள் நிலத்துக்குள்ளே இருக்குது, எங்கள் நிலம் தமிழ் நிலம்
ஓகே
இல்லையா? நீங்கள் ஊருக்குள்ளே நிலம் வச்சுருக்கிறீங்க, ஆனால் எங்கள் நிலத்துக்குள்ளே தான் உங்கள் ஊரே இருக்குது.
ஓகே,
தமிழ்நாடு முழுவதையும் நாம் சொந்தம், அது நம்முடைய உரிமை, தமிழ் தேசத்தின் உரிமை, தமிழ் மக்களுடைய உரிமை என்ற பார்வை வேணும். காவிரி வற்றி போனால் அதனால் விலை உயர்ந்தால், அதனால் அரிசி பஞ்சம் வந்தால் எல்லோரும் தானே பாதிக்கப்படுறோம்.
நிச்சயமா.
அது மாதிரி தான் இதுவும். அந்த ஒட்டுமொத்த இன உணர்வு, தேசிய ஒற்றுமை, தேசிய போர்க்குணம், இதை வளர்த்து கொள்வது தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருப்பதற்கான வழி.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.